ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வலை கட்ட தான் வந்திருக்கோம். இது வந்து முதல்ல அளக்குறாங்க, அளந்துட்டு நூலை கட்டுறாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய இடமா இருக்குது. இந்த இந்த இடம் ஃபுல்லாக வந்து இந்த இடம் வந்து சுமார் ஒரு நாலு ஏக்கருக்கிட்ட இருக்கும். நாலு ஏக்கர் ஃபுல்லாக வந்து மரம் வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மரம் மரம் வைக்கிறது அதுவும் இல்லாமல் நம்ம வந்து இந்த ஆங்கில வச்சு அதை புதைச்சி நம்ம வலை கட்ட போகிறோம் சுற்றிலும். ஏன்னா வந்து ஆடு மாடு மேய்ஞ்சிரும் உள்ளே வைக்கிற செடி மரத்தெல்லாம். அதனால் இப்போ வந்து நம்ம கம்பம் நட்டுன்னு இருக்கோம். கம்பம் வந்து இப்போ நேர் பார்த்து அளவு பார்த்தா நட முடியும். நாம மட்டும் நட்டால் அது வந்து வளைஞ்சிரும். இப்போ வந்து அளவு சரியாக இருக்கான்னு பார்த்துன்னுக்கிறார் மேஸ்திரி. கரெக்டாக இருக்குன்றவுடனே கலவை எடுத்து வந்து அந்த கம்பத்தில் கொட்டுறாங்க. இந்த கலவை எதுக்கு கொட்டுறாங்க அப்படின்னா, அப்போ தான் வந்து ஒரு அந்த கம்பி வந்து அந்த ஆங்கிள் வந்து ஸ்ட்ராங்காக நிற்குன்றதுக்காக கலவை கொட்டுறாங்க. நல்லா கிரிப்பாக இருக்கிறதுனால கலவை கொட்டிக்கிறாங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் இது. ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக அந்த வந்து அந்த ஆங்கிலை வச்சு செட் பண்ணோம். அழகாக நிற்கிது பாருங்கள். இது வந்து ஆடாது. இதுக்கப்புறம் ஒரு நாள் காய விட்டு மறுநாள் தண்ணி அடிச்சுன்னா அது பாட்டுன்னு ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இதுக்கு பதிலாக வந்து நம்ம வந்து சிமெண்ட்டு போஸ்ட்டும் நடலாம். ஆனால் வந்து இவங்கள்ட்ட பட்ஜெட் இல்லை, பட்ஜெட் இல்லாததுனால இவங்க வந்து வெறும் ஆங்கிலம் நடந்து நட்டுக்கினாங்க. ஆங்கிலும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். நம்ம வந்து இந்த ஆங்கிலை வந்து நேராக நடுறதால தான் நம்ம வந்து வேலையாக இருக்குது. இதை வந்து சாய்ச்சி நட்டினோன்னா வந்து வலை கட்ட முடியாது. பாருங்கள் எத்தனை இது. சரி அப்படின்ட்டு நாங்கள் ஆங்கில் புதைச்ச உடனே ஜேசிபி வர வச்சிட்டாங்க. ஜேசிபி வந்து உள்ளே செடி நடுறது குழி எடுக்க ஆரம்பிச்சிடுது. அவர் வந்து ஜேசிபிக்காரருக்கு வந்து எங்கே எடுக்கணும்னு தெரில. அதனால் நான் வழிகாட்டினே போனோம் அவருக்கு எங்கெங்கே எடுக்கணும் அப்படின்னு மார்க் போட்டு. அவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மூணு அடிக்கு அந்த குழி எடுத்தார். மூணு அடிக்கெலாம் வேணாம், ரெண்டு அடிக்கே போதுன்னு விட்டோம். உடனே ஜேசிபிக்காரர் முடித்ததும் வந்து பல நாங்கள் செடியை நட ஆரம்பிச்சிட்டோம். செடி நட்டு ரொம்ப ஆழமாக இருந்தனால கொஞ்சம் மண்ணை தள்ளிக்கணும். பாருங்கள், வேப்ப மரம் வைக்கிறாங்க பாருங்கள். வேப்ப மரம் வந்து ஒரு நல்ல ஒரு மரம். இங்கே வந்து வேப்ப மரம் மட்டும் இல்லை, கு குங்கும மரமும் இருக்குது. இந்த மரம் வந்து சுமார் ஒரு மூணு வருஷம் வரைக்கும் வளரும். இதில் வந்து ஒரு லட்சம் வரணும் ரெண்டு லட்சம் வரைக்கும் பணம் பார்க்கலாம் நம்ம.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறையா கன்று இருக்குது.
இங்கே பாருங்கள் எவ்வளோ செடி வச்சுருக்கோன்னு. இந்த செடி எல்லாமே வந்து உள்ளே நட்டாகணும். இப்போ தேக்க மரம், வேப்ப மரம், நெல்லிக்காய் மரம், அப்புறம் வந்து குங்கும மரம்னு ஒரு மரம் இது. அந்த ம அந்த மரம் தான் வந்து நம்மளுக்கு இதில் வந்து அதிக விலைக்கு விற்கக்கூடிய மரமே. இப்போ வந்து தம்பி வந்து நெல்லிக்காய் மரத்தை எடுத்து வைக்கிறாரு, அடுத்து வேப்ப மரத்தை எடுத்து வைக்கிறாரு.
எத்தனை நாள்ப்பா அந்த நெல்லிக்காய் காய்
இந்த மரம் எல்லாமே வந்து நம்ம வைக்கிறதுனால நம்ம வந்து சுற்றுச்சூழலை வந்து பாதுகாக்க முடியும். தேக்க மரம் வந்து தேக்க மரமும் வந்து அதிக விலைக்கு வந்து இந்த சந்தையில் விற்கப்படுகிறது.
கேட்டுங்கப்பா. இது என்ன செடின்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது வந்து என்ன மரம்னே தெரில. அதனால் வந்து தம்பிகிட்ட கேட்டேன். அவன் வந்து இது வந்து நாவப்பழம் மரம்ண்ணா அப்படின்னு சொன்னான். வந்து எல்லா செடியும் எடுத்து எடுத்து வைக்கிறான் பாருங்கள். இந்த இந்த மரம் தாங்க வந்து அதிக ரேட்டுக்கு விற்கும். இது வந்து சுமார் ஒரு மூணு வருஷம் வரைக்கும் வளரக்கூடிய மரம். இது வந்து வாங்க நம்ம வைக்கணும் அப்படின்னா இதுக்கு வந்து லைசன்ஸ் வாங்கி வைக்கணும். ஏன்னா இது வந்து லட்சக்கணக்கில் போ விலை போகக்கூடிய ஒரு மரம். எல்லா கன்றையும் போய் எடுத்து வைக்கிறோம். ஏன்னா போய் உள்ளே போய் இந்த கண்ணெல்லாம் நம்ம வந்து நடணும். அதிகமாக வந்து அந்த குங்கும மரம் தான் இருந்துச்சு. இப்போ வந்து தம்பி வந்து கீழே இருக்கிற அடியில் இருக்கிற அந்த ஸ்டிக்கரை பிச்சுட்டு தான் வந்து உள்ளே வைக்கணும்.
இது ஒரு ஒரு கன்று எவ்வளோ ரேட் வருது?
அப்போ தான் வந்து ம வேர் வந்து அந்த பூமியில் வந்து இதாகும்.
இது ஒரு கன்று எவ்வளோ? என்ன கன்று? எவ்வளோ இது? எவ்வளோ இந்த மரம்?
நம்ம வந்து பிக்காமல் வச்சோன்னா அது வந்து வீணாக போயிடும், செ அந்த மரம் வந்து செத்துடும்.
வெறும் முப்பது ரூபாய் குறைந்த விலை தான் கிடைக்குதா? எங்கே வாங்கிட்டு இதெல்லாம்?
ஆனால் பிச்சுட்டு வைக்கிறாரு. செடியை பற்றி தம்பி சொல்லியிருந்தார், ஆனால் எனக்கு எதுவும் புரியல.
எவ்வளோ நாளில் வளருது?
அதுக்கப்புறம் நான் கூகுள்லலாம் சர்ச் பண்ணேன், அந்த மரம் வந்து நல்லா வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா வளர்ந்து அந்த இயற்கை சூழலை வந்து பாதுகாக்கணுன்ட்டு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இப்போ வந்து தம்பி வந்து அதை குழி தோண்டி புதைச்சிட்டாரு.
என்னடா
நிறையா கன்று எட்டுன்னு வந்ததில்ல, ஒரு கன்று புதைச்சிட்டா மீதி கன்றுலாம் புதைக்கிறாரு. இப்போ வந்து வேப்பங்கன்று வந்து நடுறாரு. மறுபடியும் அதேமாரி வந்து அடியில் இருக்கிற அந்த கவரை பிக்கிறாரு. தம்பி வந்து கொஞ்சம் பார்க்க சைக்கோ மாதிரி தான் இருப்பான், ஆனால் நல்ல பையன். அந்த செடி நடுறதை பொறுத்த வரைக்கும் அவன் நம்ம இது வந்து எங்கள் செலவில் எங்கள் காசு போட்டு நாங்கள் வந்து இயற்கையை வந்து பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் வந்து நட்டுன்னு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதேமாரி நீங்களும் வந்து நிறைய கன்று வச்சு நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து தம்பி வந்து பிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு க வைக்கிற க மரக்கன்று வைக்கிறாரு. இது வந்து நாவப்பழம் மரம்னு நினைக்கிறேன். நாவப்பழம் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து அடுத்து இன்னொரு மரம் நடுறாரு. தம்பி வந்து ஏகப்பட்ட மரம் நட்டு நட்டுக்கிறாரு இந்த ஊரில். இப்போ இது வந்து ஒரு ஆயிரம் மரக்கன்று நடுறதுல வந்து ஒரு திட்டமாக வச்சுக்கின்னு அதில் இன்றைக்கி வந்து இரநூறு இரநூறு கன்று நட்டுருக்காரு.
இது தண்ணி இல்லாமல் என்ன பண்ணுறது?
தம்பி வந்து எல்லா கன்றையும் நடுறதுல வந்து பயங்கரமான ஆள். மரத்தை வச்சுட்டாரு, நிறையா கூப்பிட்றாரு. இது வந்து நிறையா மரக்கன்று வச்சுருக்காங்க பாருங்கள், லைனாக வச்சுருக்காங்க பாருங்கள். வந்து நட்ட மரக்கன்று எல்லாமே வந்து மண்ணை தள்ளி விட்டுன்னு வராங்க. அப்போ தான் வந்து நம்ம தண்ணி பாய்ச்சறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். தண்ணி பாய்ச்சறதுக்கான தண்ணி வசதி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, போர் போட்டு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த மரக்கன்றுலாம் வைக்கிறதுனால நம்மளுக்கு ஆக்சிஜன் நிறையா இந்த பகுதியில் கிடைக்கும். ஆக்சிஜன் இல்லாமல் நிறையா பேர் வந்து இறக்குறாங்க கொரோனா டைமில்.
நான் உங்கள் தேவா, என் தம்பி அவன் பாட்டு பாடுறான்.
அல்லுப்புற கல்லுப்புறா தலைவர் நிறந்துறா. ஏய் அல்லுப்புற கல்லுப்புறா ஆறுடா அல்லுப்புற.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
ஃபைனலாக நம்ம எல்லாம் மரக்கன்று நட்டாச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.